ஹலோ வீவர்ஸ், ஒரு டம்ளர் தண்ணீர் அருந்தின் தனித்தனி அடுக்கு உண்டு. இரைப்பை பிரச்சனை உள்ளவர்கள் சாப்பிடும்போது தண்ணீர் குடித்தால் அதன் மேற்பகுதியில் நீர் தழும்பும். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போன்றவை மிதக்கும் போது வயிறு நிறைந்தது போல் உணர்வு வரும். இதனால் நெஞ்செரிச்சல், ஏப்பம், எதுக்களித்தல், செரிமானமாகாத கோளாறு ஏற்படும். எனவே சாப்பிடும்போது இடையிடையே தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று கூறுகிறார்கள். ஆனால் இது எல்லோருக்கும் பொருந்தாது. அள்ளி திணிச்சா அற்பாயுசு, நொறுங்க தின்றா நூறாயுசு என்ற பழமொழிக்கேற்ப உணவை அவசர அவசர முக்கியமானதாகும். வளர்சிதை மாற்றம் என்பது வளர் மாற்றம், சிதை மாற்றத்தை கொண்டது. மூலக்கூறுகளில் இருந்து தண்ணீர் பயன்பாடு அதிகமாக இருந்தால்தான் நம் உடலில் உள்ள செல்கள், டிஷ்யூக்கள், ஆர்கான் எல்லாம் தட்பவெப்பம் சூட்டுக்கு ஏற்ற அளவில் வேலை செய்கின்றது. இதனால் நாம் அதிக அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும். இதனால் நம் உடல் சுத்தம் செய்யப்பட்டு அது வியர்வையாகவும் சிறுநீராகவும் வெளியே வந்துவிடுகிறது. ஆகவே தினமும் நாம் 2 லிட்டரில் இருந்து 3 லிட்டர் அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.